இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான முட்டை குழம்பு செய்ய போகிறோம். ஆனால் இந்த முட்டை குழம்புல டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண போகிறோம். இந்த முட்டை குழம்பு வாங்க செய்யலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வர இந்த ஸ்டேஜில் வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயத்தோட மிளகாத்தூளும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுன மாதிரியும் இருக்கணும், முட்டை தனித்தனியாகவும் இருக்கணும், குழம்ப கடைசியாக சாப்பிடும்போதும் டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அப்படிங்கிறதுனால நம்ம நார்மலாக முட்டையை அப்படியே டைரெக்டாக உடச்சி ஊற்றும் போது குழம்போட மிக்ஸ் ஆகிடும். குழம்ப மட்டும் நம்ம சாப்பிடும்போது குழம்புல டேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக தெரியும். அப்புறம் முட்டை யார் யாருக்கு எவ்வளோ குவான்டிட்டியில் போகுது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஆளுக்கு ஒரு பீஸ் முட்டை போட்டு குழம்பு ஊற்றுனதுக்கு அப்புறமும் குழம்புல அதே டேஸ்ட்டு மெயின்டைன் ஆகும். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் போல் எண்ணெய் தடவி விட்டு இதில் முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். இது அப்படியே வந்து சின்ன அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு செகண்ட் விட்டுட்டு மேலே லைட்டாக மூடி போட்டோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். ஆனால் நடுவில் அந்த மஞ்சக்கரு இருக்கு பாருங்க, அந்த இடத்துல மட்டும் அப்படியே தலை தலைன்னு இல்லை வேகாத மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் இது கார்னர்லாம் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு இந்த முட்டையை அப்படியே டைரெக்டாக இந்த மாதிரி நம்ம முட்டை குழம்புல சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா முட்டை தனித்தனியாக வந்திருக்கும். முட்டை குழம்புல முட்டை உடச்சி ஊற்றுன மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் குழம்பும் இருக்கும். இதுக்கு நான் வந்து காம்பினேஷனாக மாம்பழம், மாங்காய், அது கூட வந்துட்டு காய்கறிகள்லாம் சேர்த்து செஞ்சு ஒரு கூட்டில் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கேன். இந்த கூட்டை தான் வச்சு இது கூட சாப்பிட்ருந்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.